அந்த மலையை வெட்டி அங்கே வந்து நீ ஒரு பங்களா கட்டுறான்னா அவன்லாம் மனுஷன்லேயே லாய்க்கு இல்லை. சீமான் பாணியில் சொன்னான் கேட்டால் செருப்பால் அடிக்கணும். அவன் ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும் இல்லை வேறு யார் வேணா இருக்கட்டும் சார், நீங்கள் இருக்கட்டும் என்ன இப்போ இருக்கட்டும் என்ன இப்போ ஒன்றா அது அதுக்கு ஒரு கேஸ் ஒன்றா வாங்கிக்கலாம்.
சார் முன்னாள் சிஎம் சார்.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து இடமே இல்லையா? வந்தே அஞ்சு வருஷம்தான். அது கூட அப்பன் செத்து போன அந்த அனுதாபத்தை தான் வந்தான். இதுதானே உண்மை? உண்மை தானே? அப்பா செத்து போனால் அனுதாபத்தில் ஓட்டு வாங்கி வந்தவர் தான் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி, சரிங்களா? வந்து அந்த அஞ்சு வருஷத்தில் நீ போட்ட ஆட்டம் வந்து சாதாரண ஆட்டம் கிடையாது. நீங்கள் வந்து ரோஜா கூட மட்டுமே நீ ஆட்டம் போடல, சரிங்களா? இப்போ தான் தெரியுது ஒரு ஒரு ஆட்டமாக. அரசு புறம்போக்கு இடத்துல கட்டப்பட்ட முந்நூறு கோடி ரூபாய் கோடி கோடி ரூபாய் மதிப்புள்ள முந்நூறு கோடி, மூணு கோடி இல்லை, முப்பது கோடி இல்லை, முந்நூறு கோடி, இது ஐநூறு கோடி.
இது ஐநூறு கோடி.
அதை வந்து இடித்து இடிக்க உத்தரவு போட்டு இடித்து முடிச்சாச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, இடிக்கிறது பெரிய விஷயம் சார், இடிச்சிடலாம் சார். யார் அப்போ விட்டு போனோம், எப்படி அதை ரெக்கவர் பண்ணுறது? பல சாலை வசதிகள், லைட் வசதிகள் எதுவும் கிடையாது. ஆனால் குமாரம் அடிக்கிறானு பார்த்தீங்களா? என்ன குமாரம் அடிக்கிறானு பாருங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பான். பளிங்கு தரை இது, அதுவும் இத்தாலியன் இத்தாலியன் மார்பிள். யாரா நீங்கள்? யாரு? ஆ, கோல்டில் இன்டீரியரு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்கேன் தமிழ்.
ஐநூறு கோடி ரூபாய் செலவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி கட்டியிருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸ் அவ்வளவுதான் சொல்றாங்க.
அவ்வளோதானா? அப்படியா? ம்.
அது பேர் என்ன?
ஏன்னா அதை பார்த்தா அப்படி தெரியல.
ஓகே,
ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடியான்ற மாதிரி சந்தேகமாக இருக்குது.
அவ்வளவுதான் வந்து சொல்லப்படுது கவர்மெண்ட் ரிப்போர்ட்லேருந்து.
ம்.
அது கிட்டத்தட்ட கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
இல்லை, அரசுனாலே அரசு மதிப்பீட்டை தானே சொல்லும் இல்லையா? ஆனால் இங்கே ஒரு வேல்யூ ஒன்று இருக்குல்ல, பப்ளிக் மார்க்கெட்டில் ஒரு வேல்யூ ஒன்று இருக்குல்ல, அதை பார்த்தா ஐநூறு கோடிலாம் சொல்ல முடியாது கண்டிப்பாக.
கெஸ்ட் ஹவுஸ் ரிலேட்டபிளாக வீடியோ வந்து நேற்றிரவு தான் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறப்ப அது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியே இல்லை, அரண்மனை அரண்மனை அப்படிங்கிற லெவலில் தான் வந்து இருக்கு.
ம் ம் கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட வந்து
ஆனால் ஐநூறு கோடி வேலை வந்து ஒரு அரண்மனை சொன்னால் அது ரொம்ப ஏழைங்களோட அரண்மனை மாதிரி இருக்கும் போல இருக்குது. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இருக்கிறதுலே அரசியல்வாதியிலே ஒரு ஏழை போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரண்மனைனா குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஒரு ரெண்டாயிரம் கோடி, ஒரு ஐயாயிரம் கோடி இருந்தால் தானே அதுக்கு ஒரு இது இருக்குது. ஒரு ஐநூறு கோடியில் ஒரு அரண்மனைனா இருக்கிறதுலே அங்கே ஏழையான ஒரு ஒரு அரண்மனையை கட்டியிருக்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பார் போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஏழை அரசியல்வாதி கட்டியிருக்கக்கூடிய அரண்மனை.
ஓகே,
அந்த ஏழை அரசியல்வாதி கட்டியிருக்கக்கூடிய அந்த அரண்மனையோட இடத்த பார்க்கும்போது மலைக்கு நடுவுல தான் வந்து வெட்டி கட்டப்பட்ட ஒரு இடம் மாதிரி தான் அந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியுது. வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அதை ஃபர்ஸ்ட் பேசிடலாம்.
என்ன தோணுச்சுன்னு சொல்லிவிடுவோம், கரெக்டாக சொல்லட்டுமா? ஒரு அரண்மனை கட்டினது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசாங்க நிலத்தில் கட்டினதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு மலை வந்து ஒரு இயற்கையாக நமக்கு கிடச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் அது. அந்த மலையை வெட்டி அங்கே வந்து நீ ஒரு பங்களா கட்டுறான்னா அவன்லாம் மனுஷன்லேயே லாய்க்கு இல்லை. சீமான் பாணியில் சொன்னான்னு கேட்டால் செருப்பால் அடிக்கணும். அவன் ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும் இல்லை வேறு யார் வேணா இருக்கட்டும் சார், நீங்கள் இருக்கட்டும் என்ன இப்போ இருக்கட்டும் என்ன இப்போ ஒன்றா அது அதுக்கு ஒரு கேஸ் ஒன்றா வாங்கிக்கலாம்.
சார், முன்னாள் சிஎம் சார்,
வேறு சார் என்ன சார் மனசா இதை கூட பேசுகிறேன்னா அப்புறம் எப்படி சார்?
இப்போ எதிர்கட்சி தலைவர்.
அதுதான் நான் சீமான் பாணி சொல்லிட்டேன் நான். இருக்கட்டும் சார், யாருன்னா இருக்கட்டும்ன்ற நான். சார் இயற்கை கொடுத்துருக்கிற நமக்கு வந்து மழையால் நம்ம எவ்வளோ வந்து நமக்கு பலன் இருக்குன்றதை வந்து சீமான் வரைக்கும் நூறு தடவை இல்லை ஒரு இரநூறு தடவை இல்லை ஒரு ஐநூறு தடவை ஒரு ஆயிரம் தடவை பேசியிருப்பார். உனக்கு கட்டுறதுக்கு இடமே கிடைக்கல. நான் கேட்குறேன், நான் நான் கேட்குறேன் இந்த ஜ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இந்த பங்களா கட்டினது தப்பு சரின்றது ரெண்டாவது சார். அது முறைகேடாக கட்டியிருந்தாக்கா அது வந்து அரசு நடவடிக்கை எடுக்க போது அது வேறு. இங்கே பல கட்டிடங்கள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது, நிறைய வந்து கேட்டினா அரசு புறம்போக்கு நிலங்களில் வந்து கேட்டினா இந்தியா முழுதும், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஆந்திராவிலையும் இருக்குது. ஏரிகளையும் க கான்மாய்கள் கண்மா வந்து இந்த கண்மா, அப்புறம் வந்து இன்னும் வந்து அந்த வண்டி பாதைன்னு சொல்லுவாங்க, இந்த விஏஓ அந்த அடங்கலில் சொல்லுவாங்க வண்டி பாதை, நெல் நெற்குவியல்லாம் வந்து அடிப்பாங்கல்ல, போர் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள், இது மாதிரி என்ன எக்கச்சக்கமான ஏரிகள் குளங்கள் எல்லா இடத்துலையும் வந்து கேட்டால் நீர்நிலைகள்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுக்கான நீதிமன்ற உத்தரவுகள் வருது. அதை வந்து அடுத்தடுத்து அதை வந்து அப்புறப்படுத்த நட நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது, சைக்கிளிங்காக நடக்குது. ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, இன்னொரு பக்கம் நீதிமன்ற நடவடிக்கை, அதுக்கப்புறம் அரசு நடவடிக்கை, இதோட தொடர்ச்சியாக நடக்குது. சரிங்களா? மீண்டும் அது நீர்நிலையாக மாற்றப்படுமான்றதுலாம் சந்தேகம். ஆனால் மீட்கப்படுது. மாற்றப்படுமா நீர்நிலையான்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே மண்ணெல்லாம் கொட்டி ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே அது வந்து பார்த்தீங்கன்னா மேடாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நீர்நிலையாக உருவாக்குறதுன்னு நடக்குது. அது மாதிரி அது மாதிரி நீங்கள் பழைய நீர்நிலை கூட உருவாக்க முடியும் தமிழ். ஆனால் ஒரு மலையை வெட்டிட்டீங்கன்னா மலையை உருவாக்க முடியுமா?
எவ்வளோ இடம் சார் எடுத்திருக்காங்க?
கேட்ட நான் அங்கே சொல்லப்பட்டது வந்து கேட்டிங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட பத்து ஏக்கருக்கு வந்து அங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க மலை.
மலை மேலேயே
சார் அந்த மலையை வெட்டியிருக்கிறாங்க சார். கிட்டத்தட்ட வந்து அந்த மலை அடிவாரம்னு சொல்லுவாங்கல்ல, அடிவாரம்னு கூட சொல்ல முடியாது, அடிவாரத்துல வந்து கொஞ்சம் மேல் பகுதி இருக்கு இல்லையா, ஒரு கால் பங்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்து நான் அதுதான் நான் கேட்குறேன், இந்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து இடமே இல்லையா?
நடுப்பகுதி.
வந்தே அஞ்சு வருஷம்தான், அது கூட அப்பம் சத்து போன அந்த அனுதாபத்தை தான் வந்தான். இதுதானே உண்மை? உண்மை தானே? அப்பா செத்து போனால் அனுதாபத்தில் ஓட்டு வாங்கி வந்தவர் தான் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி. சரிங்களா? வந்து அந்த அஞ்சு வருஷத்தில் நீ போட்ட ஆட்டம் வந்து சாதாரண ஆட்டம் கிடையாது. நீங்கள் வந்து ரோஜா கூட மட்டுமே நீ ஆட்டம் போடல. சரிங்களா? இப்போ தான் தெரியுது ஒரு ஒரு ஆட்டமாக. நான் சொல்ல ஆட்டம்னா நான் என்ன சொன்னேன் கேட்டால் அந்த கிரிக்கெட் ஆட்டம் சொன்னேன்.
ஒருவேளை இயற்கை
நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சிக்காதீங்க.
இல்ல, மலையை வெட்டி அவர் இந்த மாதிரி அரண்மனை கட்டியிருக்காரு அப்படின்னா இயற்கையோட இயற்கையா இருக்குன்னு நினைச்சிருப்பாரோ?
எதுக்குன்னு கேட்குறேன் சார். என்ன சார் நீங்கள் முதல்ல ஒரு இங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. யாரெல்லாம் வந்து நம்ம ஒரு நன்மதிப்பு வைக்கிறோமோ, இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து வந்த புதுசில் அந்த பேரணி இதெல்லாம் வந்த புதுசில் உண்மையிலேயே நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது.
வந்த புதுசு ஒரு நம்பிக்கை.
பா ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் வந்துக்கு நம்ம இந்தியா கிடைச்சிருக்கிறாரு, நம்பணுமா?
ஆனால் மண்ணை கவிட்டோம், நம்ம தான் மண்ணை கவிட்டோம். அவன் மலையை கவுனா நம்ம மண்ணை கவணும், அவ்வளோதானே. அதே மாதிரி இவனும் எடுத்துங்க, இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க டெல்லியில், இந்த அண்ணா சரவால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒருத்தர் இருக்கிறான்ல கெஜ்ரிவால். அவன் வந்ததும் நான் கேட்டால் அப்படியே ஐஏஎஸ் மலத்தி பிடுங்கிடுவார், கத்தை கட்டிடுவார் நானுங்க. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மா வந்து சொகுசு மாளிகை கட்டிட்டு இருக்கிறான். நான் சொல்கிறேன், நான் நம்பிக்கை வைக்கக்கூடிய நீங்கள் பழம்பெரும் அரசியல்வாதிகள், காங்கிரஸாக இருக்கட்டும் மற்ற கட்சிகள் இருக்கட்டும் எல்லாம் கேட்டால் இவங்கெல்லாம் ஊழல்வாதிகள். puthiya thalaimurai உருவாகி வரும்போது நீங்களும் இப்படியே இருந்தால் எப்படி? இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பரவாயில்ல. நம்ம இன்னும் கொடநாடு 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 சொன்னோம். இதை கொடநாடெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதை இதை கம்பேர் பண்ணும்போது ஜெகன்மோகன் ரெட்டி கட்டியிருக்கிற இந்த மாளிகையை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொடநாடெல்லாம் சாதாரணமாகிடுச்சு, ரொம்ப சிம்பிளாகிடுச்சு. இன்னொன்று கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போது ஆந்திராவில் என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. இங்கே தமிழ்நாடு பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாத்தையும் கேள்வி கேட்கறதுக்கு இங்கே நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் கட்சிகள், ஆளுங்கட்சி வந்து அண்ணா திமுக திமுக மாறி மாறி திராவிட கட்சிகள் இருந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க சார்.
மற்ற கட்சிகளும் கேட்குறாங்க
மற்ற கட்சிகள் சொல்கிறேன், கேள்வி கேட்குற கட்சிகள் நிறைய இருக்குது. கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகா வந்து திருமாவளவனாக இருக்கட்டும், நாம் தமிழர் சீமான் வந்து கேள்விகள் மட்டுமே வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல். அப்போது இது இந்த மாதிரியான கேள்வி கேட்கறதுக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்குது. அப்போது ஒரு ஆளுங்கட்சிகளுக்கு ஒரு நடுக்கம் இருக்குது. இன்னும் சொ பல கட்சிகள் சொல்ல முடியும், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இன்னும் பல கட்சிகள் வந்து கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த கேள்விக்கு என்ன விடை கிடைக்குதுன்ற ஒரு விஷயம். ஆனால் கேள்வி கேட்குற இடத்துல இருக்காங்க, ஒரு அச்ச உணர்வு இருக்குது, அச்ச உணர்வு இருக்குது. அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் இவராவது பரவாயில்ல சார், பரவாயில்லன்னு சொல்கிறதுனா ஏதோ நான் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடணுன்றதுக்காக சொல்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அஞ்சாண்டு காலம் வந்து ஒரு முதலமைச்சர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ஒரு ஆடிட்டோரியம் வந்து இடித்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது யாருதுன்னு கேட்டிங்கன்னா வந்து நாகார்ஜுனா. அது தெலுங்கானா முதலமைச்சர் வந்து அது இடித்து தலமட்டமாக்கினார். கிட்டத்தட்ட வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அது.
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி,
அரசு புறம்போக்கு இடத்துல கட்டப்பட்ட முந்நூறு கோடி ரூபாய் கோடி கோடி ரூபாய் மதிப்புள்ள முந்நூறு கோடி, மூணு கோடி இல்லை, முப்பது கோடி இல்லை, முந்நூறு கோடி, இது ஐநூறு கோடி.
இது ஐநூறு கோடி.
அதை வந்து இடித்து இடிக்க உத்தரவு போட்டு இடித்து முடிச்சாச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, இடிக்கிறது பெரிய விஷயம் சார், இடிச்சிடலாம் சார். யார் அப்போ விட்டு போன, எப்படி அதை ரெக்கவர் பண்ணுறது நீங்கள் சொல்லுங்கள். இங்கே நீதிமன்றத்தில் ஒரு பேரணிக்கு வந்து ஒரு அனுமதி கேட்கும்போது நீதிமன்றம் என்ன சொல்லிட்டுனா, அதுக்கான செலவினங்களை நீங்கள் ஏற்றுக்கணும், நியாயம்தான், செலவினங்களை ஏற்றுக்கணும். ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதங்கள் நடந்தாக்கா அதுக்கான பொறுப்பு ஏற்றுக்கணுன்றதெல்லாம் ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு இதெல்லாம், சரிங்களா? இப்போ இது மாதிரி இவனுங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டு இந்த மாதிரி அரசு இடத்துல வந்து கேட்டினா அந்த மாதிரி இப்போ மாட மாளிகை கட்டிக்கிட்டு வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க, நம்ம பார்க்குறோம். இப்போ இதை இடிக்கிறதுனால அவனுக்கு என்ன நஷ்டமாச்சு? ஜெகன்மோகன் ரெட்டிக்கு என்ன நஷ்டம் இடிக்கிறதுனால?
ஐநூறு கோடி செலவு பண்ணி கட்டினது வேஸ்டா தானே போகுது.
அதுதான் சார், இடிக்கிறதுனால அவங்ககிட்ட ரெக்கவர் பண்ண போகிறது இல்லைல்ல, அங்கேருந்து அங்கேருந்து பிடுங்கணும்ல சார்.
இதுக்கு யார் காரணம்? அரசு நிர்வாகத்தோட தவறு தானே காரணம்.
அப்ப அவர் தானே சிஎம்.
அதுதான் சார், அவர் சிஎம் கூட இருக்கட்டும். இப்போ இன்னொரு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை இடிக்கிறது, இடிச்சிட்டு நீங்கள் போயிருவீங்க, அவ்வளோதான். ஆனால் நடவடிக்கை எடுக்கணும்ல. அந்த ஐநூறு கோடி எப்படி ரெக்கவர் பண்ணுறது சார்? அவங்களாம் மானம் கிடையாது சார். ஜெயிலுக்கு போனால் கூட போயிட்டு வந்துருவானுங்க சார். ஒரு ஒரு பாஞ்சு நாள் ஜெயிலுக்கு போனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கேட்டால் பெயிலில் வந்துடுவான். அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும், அது போய் கேட்டால் அதுக்கப்புறம் முதலமைச்சருக்குள்ள செல்வாக்கு இப்படி போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த இந்த மாதிரியான வந்து முறைகேடாக கட்டும்போது அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி ரெக்க வந்து அந்த அதுக்கான வேல்யூ எப்படி வந்து அவங்ககிட்ட சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து ரெக்கவர் பண்ண முடியும்? அப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லாம போகுது இல்லை. இதை வந்து இதை கண்காணிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ இப்போ இதோ இதுவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல சார். இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து கேட்டிங்கன்னா ஆ ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆக போகுது
இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இது இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் இங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரம் வேறு மாதிரி இருக்கும். இது நீயா நானான்ற தேர்தல் பிரச்சாரம் இருக்கலாம். என்ன அங்கே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நீ கட்டின பில்டிங்கை நான் இடிச்சிடுவேன், நீ ஆட்சிக்கு வந்தால் என் பில்டிங்கை நீ இடிச்சிடுவியா, இப்படி சவால் எப்படி இருக்கு பாருங்க.
சார். இந்த ஒரு
நீ கட்ட பில்டிங்கை நான் இடிப்பேன், நான் கட்ட பில்டிங்கை நீ இடிப்பேன், இப்படி இருக்குது. அங்கே உண்மையாக சொல்லப்போனால் இன்னும் கிராமத்துக்கு நீங்கள் வாங்க கூப்பிட்டு போகிறேன், ஆந்திராவில் கூப்பிட்டு போகிறேன், இன்னும் பல கிராமங்களுக்கு சாலை வசதி கிடையாது. சாலை வசதி தான் நீங்கள் ஏதோ வந்து தார் ரோடு நீங்கள் நினச்சிடாதீங்க, செம்மண் ரோடே இருக்காது சார். பஸ்ஸு போகும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் ரோடே கிடையாது. சாதாரண மண் தரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸு போகும். அதுக்கான பாதை இருக்கும், போய் போய் அந்த பாதை வந்து உருவாகி இருக்கும், பஸ்ஸு போயிட்டுருக்கும். நீங்கள் நினச்சிக்கலாம் என்னன்னு கேட்டால் இங்கே தான் இங்கே ஒரு சட்டமே இருக்குது. என்ன ப்ராப்பரான சாலை இல்லைன்னா, தார் சாலை இல்லைன்னா அந்த ரூட்டில் வந்து பஸ் ரூட்டு இல்லைன்னு வாங்க இங்கெல்லாம், இங்கே நம்ம தமிழ்நாட்டில். அங்கே எப்படின்னு கேட்டால் பஸ்ஸு ரூட்டு இந்த தார் ரோடு செம்மண் ரோடெலாம் கூட தேவையில்லை. வெறும் மண்ணிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காட்டுப்பாதை மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழித்தடம் போய் போய்ன்னு கேட்டால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற சாலையாக இருக்கும். இன்னும் பல கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மின்விளக்கு கிடையாது, பல சாலை வசதி கிடையாது, லைட் வசதி எதுவும் கிடையாது. ஆனால் இவனுக்கு குமாரம் அடிக்கிறானு பார்த்தீங்களா, என்ன குமாரம் அடிக்கிறானுங்க பாருங்க. அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பான். பளிங்கு தரை இது, அதுவும் இத்தாலியன் இத்தாலியன் மார்பிள். யாரா நீங்கள்? யாரு? ஆ கோல்டில் இன்டீரியரு. யார் நீங்கள் முதல்ல சொல்லுங்க? ஜமீன் பரம்பரையா நீங்கள்? அப்போட ஜமீன் முறையெல்லாம் ஒழிச்சாச்சு இல்லை? இப்போ புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்றேன். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி ஒரு மலை வந்து இயற்கை அன்னை கொடுத்த வரம் சார் அது. அதை போய் நீங்கள் வந்து இங்கே நம்ம ஏற்கனவே இங்கே ஒருத்தன் இந்த ஈஷாவை பிடிச்சி நம்ம தொங்கிட்டு இருக்கிறோம். என்னென்னு ஈஷா வந்து மலையை ஆக்கிரமிச்சிட்டாரு, அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அங்கே அரசியல்வாதியே பண்ணிடுறான் அது வேலையை. இது இங்கே அரசியல்வாதியெல்லாம் கேள்வி கேட்டுருக்கான். என்னன்னு கேட்டால் இந்த ஈஷா வந்து மலையை வந்து குறைஞ்சிட்டான், யானை வழிபாதை வந்து மடக்கிட்டான், எல்லாம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறான். அவன் தனி ராஜ்யம் அமைச்சுருக்கிறான்னு வச்சுங்களேன். என்ன அவனுங்களுக்கு பின்னாடி வந்து சங்கிகள் ஃபுல்லாக இருக்கிறாங்க, அந்த சப்போர்ட் இருக்குது. அவனை ஒன்றும் பண்ண முடியாது, நெருங்கவே முடியாது. என்ன நாக்கு தள்ள தள்ள பேச வேண்டியது தான். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் நக்கீரன் கோபாலாக இருந்தாலும் சரி, அப்படி தான் போயிட்டுருக்குது. உண்மை தானே?
உண்மை தானே? நடவடிக்கை என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. இல்லை, பேசிட்டே இருக்கிறோம், வியூஸ் வருது இல்லையா? உச்சி கட்டி உச்சி கட்டி ஜனங்க கேட்குறாங்க, அவ்வளோதான். அவன் எல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கிறான். அது வேறு. இப்போ அவங்க மகள் கூட அடுத்தது வாரிசாக கொண்டு வந்துட்டான். இவங்க பேச பேச அடுத்த வாரிசை நான் சொல்கிறது ஈஷா விஷயம் சொல்கிறேன். அதான் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே ஒரு சாமியாரை பற்றி இங்கே பேசிட்டு இருக்கிறோம் சார். அங்கே பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து டைரெக்டாக முதலமைச்சரே கட்டியிருக்கான்
இந்த இடத்துல இது வந்து அரசியல் பழிவாங்கல் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. ஏன்னா போன ஆட்சியில chandrababu naidu கட்டின அந்த கிருஷ்ணா நதிக்கரையில இருந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸை ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இடிச்சிட்டாரு.
சார். இது
இப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்க நடக்க போகுது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
அதாவது ஒரு விஷயம் சார், இது நீங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். எப்படின்னு கேட்டால், நான் இதுக்காக தான் இந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். அது எவ்வளோ சில பேர் எவ்வளோ பேர் நம்புகிறாங்க நம்ம, இதுதான் உண்மையான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வகையான என்ன சொன்ன ஒரு ட்ராமான்னு கூட சொல்லிக்க முடியும். அதாவது மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கை உயர்த்திக்குது. பார், நான் பார் அந்த வீட்டுக்கு நான் பூட்டி சீல் வச்சாலும் பெருசாக பேசுவான். பா, ஜெகன்மோகன் ரெட்டி வீடு கட்டினார்ல, அதை வந்து பூட்டி சீல் வச்சிட்டாரு, அதுதான் முக்கியம் சார்.
ஐநூறு கோடி போகுது சார்.
நீ பூட்டி சீல் வை, நீ பூட்டி இடிச்சே தள்ளு, ஆனால் மழை மறுபடியும் பழையபடி வருமா? எங்கள் மழை பழையபடி ம மலையை உருவாக்கிடுவீங்களா நீங்கள்? இடிச்ச அந்த ரப்பீஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு மலையில் வச்சு அப் இது பண்ணி பழையபடி ஆக்கிடுவீங்களா நீங்கள்? அங்கே மலையே போயிடுச்சுல்ல சார், மலையை வெட்டிட்டாங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு உயிர் போனது சமம் சார். மறுபடியும் எப்படி கொண்டு வருவீங்க போன உயிரை? அப்படி தானே அது. ஸோ அதனால் இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை தான் நான் சொல்லிட்டு வரேன் தொடர்ச்சியானு கேட்டால், இந்த Chandrababu Naidu, Jaganmohan Reddy, Nagarjuna family, Nagarjuna Nageswara Rao, N T Rama Rao family, Chiranjeevi family, இப்போ இவரை சேர்த்துங்க, நம்ம கோச்சிக்கு போகிறார் அவர். இப்போ லேட்டஸ்ட் வந்து பீக்கில் இருக்கிறது அவர் தான், மோகன் பாபு என்ன பீக்கில் இருக்கிறவர், சரிங்களா?
அல்லு அர்ஜுன், மோகன் பாபு,
ஸோ அவன் கோச்சிப்பான் அப்புறம். இதுதான். அப்படி இன்னும் ஒரு ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க சார். இருபது பேர் அதனால சின்ன சின்ன அடுத்த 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 லைனில் இருக்கவங்க நம்ம அல்லு அர்ஜுன்.
அல்லு அர்ஜுன் சிரஞ்சீவி ஃபேமிலி தான்.
ஆமாம் சார், அதான் டோட்டலாக இது மாதிரி வந்து கேட்டினா ஒரு ஒட்டுமொத்தமாக வந்து இவங்கெல்லாம் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, அவர் பொண்ணை இவர் எடுத்திருக்காரு, இவர் வந்து அவருக்கு சம்மந்தி, இவர் ஒன்று விட்ட சித்தப்பா, இவர் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ரெண்டாவது கணவரும் அவருடைய மூணாவது மனைவிக்கு முதல் கணவர், இப்படி தான் வரும். இது நான் ஏதோ இழிவுபடுத்தி பேசணும்னு அவசியம் இல்லை, அந்த லிங்க் வரும்னு சொல்ல வரேன். எப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் பொண்ணு எடுத்திருப்பாங்க, இல்லை பொண்ணு கொடுத்துருப்பாங்க, சம்மந்தம் பண்ணியிருப்பாங்க, சம்மந்தியாக இருப்பாங்க. இப்படி வந்து லிங்க் வந்து செகண்ட் ரவுண்ட் லிங்க் தான் நான் சொன்னது. அவர் டைவர்ஸ் ஆகிட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இவர் டைவர்ஸ் ஆகிட்டு அவங்கள கல்யாணம் பண்ண, இப்படி வந்து கேட்டால் ஒரு பத்து ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஆந்திர மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கன்னத்தை கை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு
மறுபடியும் ஓட்டு போட்டு அவங்கள தானே தேர்ந்தெடுக்கிறாங்க,
அவனை தான். வேற வழி வேற வழி இருக்கிறதா இவங்க தானே சார்.
அவங்க படங்களை தான் பாக்குறாங்க.
பாருங்க, படமாக அவங்க படம் தான் நீங்கள் பார்க்கணும்.
அரசியலும்
அவங்களா வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏதோ போனால் போதுன்னு உங்களுக்கு ஏதாவது செஞ்சால் உண்டு. எது இதுதான் சார், ஒன்றும் பண்ண முடியாது சார் தமிழ். நான் ஏதோ சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் சார், நீங்கள் ஒன்றும் கே இப்போ நான் கேட்குறேன், அல்லு அர்ஜுன் இதெல்லாம் ரெண்டு ஒரு ரெண்டு குழந்தை உங்களுக்கு தெரியும், ஒரு பொண்ணு ஒரு அந்த சினிமா சம்பவம் இருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க?
அல்லு அர்ஜுனுக்கு ஃபைன் போட்டாங்க.
ஃபைன், அவ்வளோதானே. என்ன வேறு என்ன பண்ணிட முடியும்
இல்லை, ஃபைன் அமௌண்ட்டு அது அவரோட அமௌண்ட்டு தானே.
சார்? நான் என்ன கேட்குறேன், இருக்கட்டும் சார். பெரிய சிறையில் அமுச்சு அவர் அப்படியே வாழ்நாள் சிறையில் அப்படியே வச்சிட்டாங்களா?
சிறைக்கு போனார் ஒரு நாள் நைட்டு.
ஒரு நாள் தானே சார். என்ன சார் நீங்கள் வரணும்னு கேட்டால் அங்கே ராஜபோகம் வந்திருக்கோம் சார் உள்ள. அதுக்கே எவ்வளோ ப்ரெஷர் அவர் அனுபவிச்சிருப்பார் தெரியுமா? ரேவந்த் ரெட்டி எவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கும், ஆல் இண்டியா லெவலில் ப்ரெஷர், இன்னும் வேர்ல்டு லெவல்லேருந்து ப்ரெஷர் வந்திருக்கும். புரியுதுங்களா? என்ன சாதாரண நடிகர்னு வச்சுங்களா, இப்படி தூக்கி இப்படி அப்படி நடக்கிறது சாதாரண. எவ்வளோ கஷ்டமான நடிப்பு தெரியுமா, இப்படி தூக்கி இப்படி நடக்கிறது சொல்கிறேன் நான். அதனால் அவனுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறான். அவன் வந்து பார்த்தீங்களா, அவன் கட்சியில் அவனை தியாகி மாதிரி ஆக்கிட்டாங்க. யாரை? அல்லு அர்ஜுன் வந்து தியாகி மாதிரி ஆகிட்டான், செத்து போனவன் வந்து ஆகிட்டான். கடைசியில் அவங்க புருஷன் என்ன சொன்னார்? அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் புருஷன் என்ன சொன்னார்? என்ன சொன்னார் சொல்லுங்கள், என்ன சொன்னார்?
ம் அந்த நேரம்
அவர் வந்து அவர் என்னங்க பண்ணுவார், பொண்டாட்டி போயிட்டாங்க, பிள்ளை செத்து போனாங்க, அவர் மேலே எதுவும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்படி?
அவர் மேல
ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த மோகன் பாபுவோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யோட புருஷன் அவரே மோகன் பாபு இன்னும் வாயை திறக்கவே இல்லை.
ம்
ஆனால் அவர் என்ன சொல்றாரு? அவர் நல்லவர், எனக்கு கூட நல்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாரா?
எந்த வித பிரச்சனையும் இல்லை.
எப்படி எப்படி? அது ஒன்று ஆச்சுங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் இருக்குது, துப்பாக்கி சுடு சம்பவம். பாலையா சுரேஷ் என்ற தயாரிப்பாளர் துப்பாக்கி சுடணும்னு கேட்டால், துப்பாக்கி சுடுபட்டவர் என்ன செஞ்சார் கேட்டிங்கன்னா, அவர் வந்து அந்த துப்பாக்கியை தொடச்சிக்கிட்டு இருந்தார், அது கை நழுவி வந்து பார்த்தீங்கன்னா அது குண்டு வந்துச்சு. எப்படி? இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது? என்ன இருக்குது? பணம், அரசியல் செல்வாக்கு, பணம், மிதமிஞ்சிய பணம், அளவு க கட்டுக்கடங்காத பணம், கட்டுக்கட்டு பணம் கிடையாது, கட்டுக்கடங்காத பணம், மிதமிஞ்சிய செல்வாக்கு இதில் இருக்கிறதுனால அவங்களுக்கு சட்டம், இந்த நீதி, அது இது இதில் இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அங்கே இருக்கிற சாதாரண மக்களுக்கு தான் சட்டம், நீதி எல்லாமே. இவங்கெல்லாம் பலம் பொருந்தியவங்க.
இந்த ஒரு இடத்துல ஃபைனலா chandrababu naiduனுடைய அந்த கட்டிடம், அதாவது கெஸ்ட் ஹவுஸ் இடிக்கப்பட்ட மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய இந்த அரண்மனை இடிக்கப்படுமா?
ம் இடித்தால்தான் இவருக்கு அரசியல். இப்போது பிரச்சாரத்தில் வந்து கேட்டீங்கன்னா அவர் ஒரு பிரச்சாரம் வச்சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சந்திர நாயுடு, chandrababu naidu வந்து இந்த மாதிரி கட்டார், நான் ஆட்சி வந்து இடி இடித்து அவர் ஹீரோயிஸை காட்டினார் இல்லையா?
நான் இடிச்சேன்.
இப்போ chandrababu naidu இடித்து அவர் காட்டுவார், இடித்து காட்டுவார். ஆனால் என்னன்னு கேட்டால், நீ இடிச்சுக்க நான் இடிச்சுக்க எல்லாம் ரைட்டு, நீங்கள் இடிக்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இடிச்சுக்கிறீங்க. அங்கே போகிறதுக்கு யாருடைய பணம்? மக்கள் பணம் தானே சார். இவங்க சொந்த பணம் ஏதாவது நஷ்டமாயிட போதா? நான் கேட்குறேன்.
இப்ப மக்கள் பணத்துல தான் இந்த அரண்மனையெல்லாம் கட்டியிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், சொந்த பணத்தை நாங்கள் சரி ரைட்டு நாங்கள் அப்போ சொந்த பணத்தை எங்கேருந்து வந்துச்சு இவ்வளோ பணம்? அது சொல்லுங்கள், இவ்வளோ பணம் எங்கேருந்து வருது?
அரசியல்ல சம்பாரிச்சதுதான்.
எல்லாம் கொள்ளை அடிச்சது தானே. ஏன் நீங்கள் அரசியல் சம்பாரிச்சு இன்னும் இன்னும் சம்பள பில்லில் வாங்கின மாதிரி சொல்லுங்க, அரசியலை சம்பாரிச்சு கொள்ளை அடிச்சு திருநானுங்கன்னு சொல்லுங்களேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் ஒன்று மூட்டை தூக்கி சம்பாரிச்ச மாதிரி அவர் ரொம்ப மூட்டை தூக்கி இது போர்ட்டர் வேலை செஞ்சு அவர் வந்து அரண்மனை கட்டினார். எல்லாம் பப்ளிக் மக்கள் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழிச்சு நக்குனது, நக்கி கட்டினது தான் இதெல்லாம்.
யாராக இருந்தால் என்ன சார், அதை தாண்டி நீ மலையை வெட்டுறன்னா இந்த இடத்துல ஒரு அரசீற்றம் வரணும் சார், எல்லாருக்கும் வரணும். நீங்கள் மலையை மலையை வெட்டுவீங்க, ஆற்று படுகையில் வந்து ம மண்ணை நோண்டி பா வந்து பாதாளமாக்கிடுவீங்க, எல்லாம் இருக்கிற இயற்கை கொடுக்குற வரம் அத்தனையும் நீங்கள் நா நாசமாக்கிடுவீங்க. நாசமாக்கிட்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து புணத்து மேலே போய் படுக்கிற மாதிரி சார். எங்கேயா அந்த சமாதியில் போய் படுப்பாங்க தெரியுமா? தெரியுமா? சமாதியில் சமாதியில் போய் அவனை வந்து இப்போ ஊர் சுற்றிட்டு பொறுக்கிகள் போய் சமாதியில் போய் படுத்துட்டு இருப்பான் எவனாவது, ஒன்றுத்துக்கும் உதவாதுவன், நான் நாட்டுக்கும் பாரம் வீட்டுக்கும் பாரம் கொள்வேன். அந்த மாதிரி தான் இது. ஒரு இயற்கை கொடுத்த அந்த மலையை வெட்டிட்டு அங்கே போய் நீ அரண்மனை கட்டினா உனக்கு எப்படா தூக்கம் வரும் அங்கிறது? நான் கேட்குற ஒரே கேள்வி தான் ஜெகன்மோகன் கேட்குறேன், உனக்கு எப்படி தூக்கம் வரும்?
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.